ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீட்லேயே ரவா கேசரி சுவையான முறையில் எப்படி செய்யலான்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இந்த கேசரி செய்ய 1/2 ஸ்பூன் நெய் போதும், அதிகமான அளவுக்கு தேவைப்படாது. ஒரு வாணல் அடுப்பில் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கங்க. நெய் மெல்ட் ஆனதும் ஒரு கப் அளவுக்கு ரவாவை எடுத்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வறுத்துக்க போகிறோம். நம்ம கப்பு டம்ளர் எந்த அளவில் எடுக்கிறோமோ அதே அளவுக்கு எல்லாத்தையும் அளந்துக்கணும். நம்ம கடையில் ரவா வாங்கி அது வறுத்த ரவையாக இருந்தாலும் சரி தான், இந்த மாதிரி நெய் ஊற்றி ப்ரௌன் கலரில் வறுத்துட்டு செஞ்சிங்கன்னா பொல பொலன்னு சூப்பராக இருக்கும் கேசரி. இப்போது 2 கப் அளவுக்கு சீனி எடுத்து அதில் 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி வடிகட்டி அதே வாணலில் சேர்த்துருக்கேன். இந்த கேசரி செய்கிறதுக்கு இதுதான் பக்குவம். தண்ணி நல்லா கொதிக்கணும். தண்ணி நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு கொதித்ததும் ஒரு 2 பிஞ்சு அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. சால்ட்டு நல்லா கரைஞ்சதும் இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஆரஞ்சு ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு நல்லா கரைச்சி விட்ருங்க. தண்ணி நல்லா கொதித்து வரணும். நல்லா கொதி வந்ததும் வறுத்த ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கிளறி விட்ருங்க. நம்ம கைவிடாமல் நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். ரவா அரை பக்குவம் வெந்ததும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. இதையும் நல்லா கிளறி விட்ருங்க. நம்ம இதில் அதிகமான நெய் யூஸ் பண்ண போகிறதில்ல. அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு ஸ்பூனாக எடுத்து 6 ஸ்பூன் அளவுக்கு தான் சேர்க்க போகிறோம். அடுத்தது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கங்க. இதையும் நல்லா கிளறி விட்ருங்க. ஒரு கப்பு ரவாவுக்கு 2 கப்பு சீனி, 3 கப்பு தண்ணி, இதுதான் பக்குவம். இதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. எப்போ ரவா கேசரி செஞ்சாலும் இந்த மாதிரி கணக்கு பண்ணிக்கோங்க. இப்போது இடையில ஒரு ஸ்பூன், 3 ஸ்பூன் ஆயிடுச்சு. இதை மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போது அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. பக்கத்து அடுப்பில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து முந்திரி திராட்சை வறுத்துக்கலாம். கோல்டன் ப்ரௌன் கலரில் வறுத்து எடுத்துக்கோங்க. முந்திரி சேர்க்குறதால டேஸ்டியாக இருக்கும். அதாவது நம்ம சாப்பிடும்போது அந்த முந்திரி கடிபடும், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். திராட்சை கூட சேர்த்துக்கலாம், நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு திராட்சை தேவையில்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. முந்திரி திராட்சை ரெண்டுமே சேர்க்காமலும் சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். சில இடத்துல சாப்பிடும்போது குழ குழன்னு இருக்கும். அதெல்லாம் ரவா ரோஸ்ட் பண்ணாமல் இருப்பாங்க. அந்த மாதிரி செய்யக்கூடாது. ரவாவை நெய் ஊற்றி நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர்ற மாதிரி வறுத்தா தான் கேசரி பொல பொலன்னு கிடைக்கும். இப்போது ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா கிளறி விட்ருங்க. இது எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்றணும். வாணலில் ஒட்டாமல் வரும். இந்த பதத்தில் வறுத்து வச்ச முந்திரி திராட்சையை சேர்த்து அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் போட்டு சேர்த்து நல்லா கிளறி விட்ருங்க. எல்லா பக்கமும் படர்ற மாதிரி நல்லா கிளறி விட்ருங்க. அவ்வளோதான், நம்ம ரவா கேசரி தயாராகிடுச்சு.
இந்த அளவுப்படி இந்த பக்குவத்தில் நம்ம ரவா கேசரி செஞ்சோன்னா சூப்பராக இருக்கும். அடுத்த ரெசிபி பனங்கிழங்கு புட்டு. நமக்கு தெரிஞ்ச கிராமத்தில் இல்லை ஊரில் டவுனில் எல்லாம் இந்த சீசன் டைமில் பனங்கிழங்கு கிடைக்கும். நாங்கள்லாம் மொத்தமாக வாங்கி அவிச்சு இந்த மாதிரி செய்வோம். பனங்கிழங்கு நல்லா அவிச்சிட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு தோலெல்லாம் உரிச்சிட்டு ரெண்டாக ஆக்கினிங்கன்னா இந்த மாதிரி கிடைக்கும். அதை வந்து இந்த மாதிரி சீவு கட்டையில் சீவி எடுக்கணும். சீவுறது தான் ரொம்ப கஷ்டம். அதாவது நம்ம கொஞ்சம் மெனக்கட்டு செஞ்சோன்னா டேஸ்டியான ஒரு புட்டு தயார் பண்ணிடலாம். இந்த மாதிரி உங்களுக்கு எந்த அளவுக்கு பனங்கிழங்கு தேவையோ அவிச்சு இந்த மாதிரி சீவி எடுத்துக்கோங்க. நான் ஒரு 50 கிட்டத்தட்ட இருக்கும் பனங்கிழங்கு மொத்தமாக பச்சையாக வாங்கி அவிச்சு அதை இந்த மாதிரி க்ளீன் பண்ணி நான் சீவி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி கிடச்சிது. பனங்கிழங்குல நம்ம உடம்புக்கு தேவையான சத்துக்கள் நிறையா இருக்குது. அதனால் இந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். இதில் நான் கடையில் வாங்கின தேங்காய் பூ சேர்த்துக்கிறேன். நீங்கள் வீட்லேயே துருவி வச்சுருக்கிற தேங்காய் பூ கூட சேர்க்கலாம். இதை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுறணும். உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி சீனி சேர்த்துக்கோங்க. அடிக்கடி பனங்கிழங்கு தின்னா உடம்புக்கு நல்லது. இப்போது நான் ஒரு அரை கப்பு அளவுக்கு சீனி சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா சீனி எல்லா பக்கமும் படர்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இதில் நாட்டு சர்க்கரை வெல்லம் கூட சேர்த்துக்கலாம், சூப்பராகவே இருக்கும். அது இன்னும் கூட சத்து. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுட்ரு சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு நல்லா கிளறி எடுத்திங்கன்னா சுவையான சூப்பரான பனங்கிழங்கு புட்டு தயாராகிடும். ஏன் இதை துருவி நம்ம இப்படி தான் சாப்பிட்ணுமான்னு கேட்கக்கூடாது. இருந்தாலும் நம்ம வந்து வெறுமனாவே அப்படியேவும் சாப்பிடலாம். ஏன்னா நம்ம ரெசிபின்னு செய்கிறப்போ இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். அதுலேயும் பனங்கிழங்குல தேங்காய் பூ இனிப்பு சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த ரெசிபி பானிபூரி வாட்டர். அதை எப்படி நம்ம வீட்டிலையே தயார் பண்ணலான்னு பார்க்கலாம். சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கின பானிபூரி அப்பளத்தை நான் தேவையான அளவுக்கு எண்ணெயை நல்லா சூடாக்கிட்டு அதில் சேர்த்து நல்லா குண்டு குண்டாக பொரித்து எடுத்துக்கிறேன். நம்ம பானிபூரியெல்லாம் கடையில் தான் வாங்கி சாப்பிட்ருப்போம். தெரு ஓரத்தில் தள்ளு வண்டியில் விற்கும். அதுலேயும் பானி தண்ணியெலாம் சாப்பிட்டா நம்ம உடம்புக்கு நல்லது, செரிமான பிரச்சனை தீரும். இப்போ அதை தான் நம்ம வீட்டிலே தயார் பண்ண போகிறோம். நான் தேவையான அளவுக்கு பானிபூரியை இந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கிட்டேன். பானிபூரிக்கு நம்ம சப்ஜி செய்ய போகிறதில்ல, பானிபூரி வாட்டர் தான் தயார் பண்ண போகிறோம். அதை தான் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், பானிபூரியெலாம் பொரிச்சாச்சு. எவ்வளோ அழகாக குண்டு குண்டாக இருக்குது பாருங்கள். இது சூப்பர் மார்க்கெட்டு, நம்ம மளிகை கடையில் கூட கிடைக்கிது. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் 4 பச்சை மிளகாய் எடுத்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதில் ஒரு அரை விரல் சைஸுக்கு 4 துண்டாக்கி இஞ்சி சேர்த்துக்கிறேன்.
புதினா தழை சேர்த்துக்கிறேன், தேவையான அளவுக்கு சேர்த்துக்கங்க. அதே அளவுக்கு மல்லித்தழை அதையும் சேர்த்துக்கங்க. எல்லாத்தையும் நல்லா கழுவிட்டு சேர்த்துக்கங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போது வச்சாச்சு, அரைச்சிக்க போகிறோம். அரைச்சாச்சு. அரைச்ச இந்த கலவையை நான் ஒரு சொம்பில் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த ஒரு பாத்திரமாக இருந்தாலும் பரவாயில்ல, அதில் சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்துட்டு இது கூட நான் தண்ணியை கொதிக்க வச்சு ஆற வச்சுருக்கிறேன். நான் ஏற்கனவே அந்த தண்ணியை தேவையான அளவுக்கு எடுத்துக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஒரு வடிகட்டி வச்சு வடிகட்டிக்க போகிறோம். ஏன்னா அதில் உள்ள சக்கெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை, அந்த சாறு மட்டும்தான் நம்மளுக்கு தேவை. வடிகட்டியாச்சு. இப்போ ஒரு ஸ்பூனை வச்சு இதை நல்லா அழுத்தி புழிஞ்சு எடுக்க போகிறோம். எடுத்தாச்சு. இதில் நான் புளிப்புக்கு தகுந்த மாதிரி லெமன் ஜூஸ் புழிஞ்சிக்கிறேன். லெமன் இல்லைன்னா புளிசாறு கூட சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக புளிப்பு சுவைக்காக தான். இதில் ஒரு 3 பிஞ்ச் அளவுக்கு மாங்காய் பவுடர், ஆமைச்சூர் பவுடர் அதை சேர்த்துக்கலாம். அப்படியே புளிப்பு, துவர்ப்பு இந்த மாதிரி ஒரு சுவையில் இந்த தண்ணி கிடைக்கும். இதில் நான் தண்ணீரை நல்லா கொதிக்க வச்சு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். கொதிக்க வச்சுன்னா கொதிக்கிற தண்ணியை ஆறுனதும் அதை சேர்த்துக்கணும், பச்சை தண்ணி சேர்க்கக்கூடாது. இப்போ பாருங்கள் எப்படி நம்ம இதை சாப்பிட்றதுன்னு பார்ப்போம். ஒரு பானிபூரி எடுத்து நடுவில் கட்டை விரலால் ஓட்டை போட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நான் வெங்காயத்தை குட்டி குட்டியாக பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை சேர்த்து அப்படியே வாயில் போட்டு சாப்பிட வேண்டியது தான். இன்னும் ஒரு முறை செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். ஒரு பால் எடுத்து கட்டை விரலால் அழுத்துனிங்கன்னா உள்வாங்கிடும். அப்படியே ஓட்டை போட்டு அந்த பாலாலேயே பானியை அள்ளுங்க. பாதி அளவுக்கு அள்ளிட்டு நறுக்கிய வெங்காயத்தை அது மேலே தூவிட்டு அப்படியே ஆ வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த ரெசிபி வெஜிடபுள் மக்ரோனி. அதை எப்படி செய்யலான்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இந்த மக்ரோனியை லஞ்சுக்கு செய்யலாம், பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நான் தேவையான அளவுக்கு மக்ரோனி எடுத்து நல்லா வேக வச்சுட்டேன். அதாவது தண்ணியில் உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா போட்டு 2 நிமிஷம் வேக வச்சுட்டு தண்ணீரெல்லாம் வடிச்சிட்டு இந்த மாதிரி பச்சை தண்ணியில் கழுவுனிங்கன்னா பொல பொலன்னு கிடைக்கும். இதை நல்லா ஆற வச்சுக்கலாம்.
ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த மாதிரி உங்கள்கிட்ட அதாவது பாஸ்தான்னு சொல்லுவாங்க, நாங்கள் மக்ரோனி, இதில் பாயசம், இனிப்புலேருந்து காரம் வரைக்கும் செய்யலாம். ஒரு வாணலில் எண்ணெய் காய வச்சுக்கலாம். இதில் நறுக்கிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் ஒரு கண்ணாடி பக்குவம் வரணும், அந்த பதத்துக்கு நல்லா வதக்கிக்கங்க. வெங்காயம் சீக்கிரம் வதங்கணுன்னா உப்பு சேர்த்துக்கங்க. இது கூட தக்காளி நறுக்கியது சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். இந்த மாதிரி வதக்கிக்கங்க. இதில் பீன்ஸு கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கங்க. ஒரு கேரட் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். காய்கறியெல்லாம் போட்டு செய்கிறதால இது சத்தான ரெசிபி கூட. இது நல்லா வதங்கணும். ஒரு 2 நிமிஷம் விட்டு 2 நிமிஷம் மூடி போட்டு வேக விடுங்க. காயெல்லாம் நல்லா வெந்து வரணும். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர், மிளகாய் பவுடர் சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. மிளகாய் தூளோட பச்சை வாசனை போகிற மாதிரி நல்லா வதக்கணும். இதில் கொஞ்சமாக ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். ஜீரகத்தூளை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கங்க. இது ஒரு வாசனையாக இருக்கும். இப்போ வதக்கிட்டு இதில் கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கலாம். கரம் மசாலா சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. மக்ரோனிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. காய் வந்து ஒரு முக்கால் பதம் வெந்திருக்கும். இந்த பக்குவத்தில் அடுப்பை சிம்மில் வச்சுக்கணும். நல்லா வதங்கி எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரும். இதில் தக்காளி சாஸ் சேர்த்துக்கலாம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு. அதுக்கப்புறமா மிளகாய் சாஸ், சில்லி சாஸ் இதையும் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. ஹோட்டலில் சாப்பிட்ற டேஸ்ட்டில் கிடைக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்ருங்க.
உங்களுக்கு சோயா சாஸோ இல்லை இந்த மூணில் எந்த சாஸ் பிடிக்கலையோ அதை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இது எல்லாத்தையும் வதக்கிட்டு நம்ம ஆற வச்சிருக்கிற மக்ரோனியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே லைட்டாக கிளறி விட்ருங்க டீசெண்டாக, அதாவது உடஞ்சி வராமல் நல்லா கிளறி விட்டுடணும். கிளறி விட்டுட்டு அடுப்பை வந்து சிம்மில் தான் வச்சுருக்கணும். கிளறி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு வச்சுருங்க. அடுத்த ரெசிபி அரிசி மாவு வடை. இந்த அரிசி மாவு வடையை ஈஸியாக வீட்டிலையே செஞ்சிடலாம். சாப்பிட மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்கும். அதுக்கு நான் தேவையான அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு அரிசி மாவு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் இதை பச்சரிசியை ஊற வச்சு உலர வச்சு மிக்சிலேயே அரைச்சி காய வச்ச அரிசி தான் இது. உங்களுக்கு இடியாப்ப மாவு வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு பாக்கெட் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். தயிரை சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடணும். மாவு கூட தேவையான அளவுக்கு தண்ணி உப்பு சேர்த்து இந்த மாதிரி தோசை மாவுக்கும் ஆப்ப மாவுக்கும் கொஞ்சம் தண்ணியாகவே கரைச்சிக்கங்க. இதை வந்து நம்ம வாணலில் சேர்த்துட்டு அப்படியே கிளற போகிறோம். கிளறுனோன்னா அப்படியே கட்டியாக வந்தால் தான் வடை தட்ட முடியும். சூடான ஒரு வாணலில் அப்படியே ஊற்றி நல்லா வேக விடுங்க. மாவு வந்து கட்டி பதம் வந்ததும் அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. கைவிடாமல் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா கட்டி பதம் வர வர ஒவ்வொரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வாணலில் ஒட்டாமல் நல்லா சூப்பராக வரும் மாவு வடை தட்டுற பக்குவத்தில். இப்போ ஒவ்வொரு நிமிஷத்துக்கும் ஒவ்வொரு ஸ்பூனு எண்ணெய் சேர்த்துக்கணும். நீங்கள் நெய் சேர்த்துக்கிட்டாலும் சேர்த்துக்கலாம், இருந்தாலும் வடைக்கு நெய் வேணாம், எண்ணெயே போதும். பாருங்கள், இந்த மாதிரி வரும். இப்போ வந்து எண்ணெய் சேர்த்துக்க போகிறோம். எண்ணெயை சேர்த்து கிளற கிளற தான் நம்மளுக்கு இந்த மாதிரி சுருண்டு வரும் வடை மாவு பக்குவத்தில். இந்த மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்து ஆற வச்சிடலாம். ஆறுனதும் இதில் 1.5 ஸ்பூன் அளவுக்கு நான் பெப்பரை நல்லா இடிச்சிக்கிறேன். நான் வந்து மிளகுத்தூள் மட்டும்தான் சேர்க்குறேன். நீங்கள் பச்சை மிளகாய் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். மாவு நல்லா ஆறி இருக்குது. இதில் நுணுக்கி வச்ச மிளகுத்தூளை சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம், உப்புலாம் சேர்க்க தேவையில்லை. இது கூட நறுக்கிய கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நறுக்கிய வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நம்ம நல்லா பிசைஞ்சிக்க போகிறோம். பிசைஞ்சாச்சு, மாவும் தயாராக இருக்குது. மாவு வந்து நம்மளுக்கு எந்த சைஸுக்கு பால் தேவையோ அந்த சைஸுக்கு எடுத்து ஒரு தட்டில் உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிட்டு உள்ளங்கையில் வச்சு அழுத்திட்டு நடுவில் ஒரு ஓட்டை போட்டுக்கலாம். இந்தமாரி வச்சுட்டு ஒரு வாணலில் எண்ணெய் சூடாக்கிக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கணும். நல்லா சூடானதும் மீடியம் தீயில் கொஞ்சம் கம்மியாகவே வச்சுக்கோங்க. வடையை இப்போ ஒன்று ஒன்றா சேர்த்து உங்களுக்கு எத்தனை வடை பொரிக்க வருதோ அந்த மாதிரி சேர்த்து நல்லா எண்ணெய்லாம் அடங்குனதும் ப்ரௌன் கலர் வந்ததும் எடுத்துருங்க. பாருங்கள், பார்க்கவே நல்லாயிருக்கு, சாப்பிடவும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம வாயில் வச்சதுமே மொறுக்குன்னு இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி அரிசி மாவு வடையை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்கள் வீடியோவை எல்லாருமே பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்கள் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இதில் ஏதாச்சும் நிறை குறை ஏதாச்சும் குற்றம் குறை இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், திருத்திக்கிறேன். Thank you, bye.